அனைவருக்கும் வணக்கம். பிரமிட் ஆன்மீக மன்றங்கள் இயக்கம் சார்பாகவும் குளோபல் புத்தாஸ் தியான பாடசாலை சார்பாகவும் உங்கள் எல்லோரையும் இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னையிலிருந்து பத்ரிஜி அவர்களின் ஐந்து விரல் கருத்துக்கள் அந்த ஒர்க் ஷாப் தான் இன்னையிலிருந்து நடக்க போகுது. அதாவது ஆகஸ்ட் அஞ்சுல இருந்து பதினாலாம் தேதி வரைக்கும் பத்து நாள் நம்ம தொடர்ந்து பத்ரிஜியோட ஐந்து விரல் கருத்துக்களை தான் நம்ம பார்க்க போறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாஸ்டர்ஸ் அவங்களுடைய ஞானத்தை நம்ம கூட ஷேர் பண்ணிக்குவாங்க. உம் அதே மாதிரி பத்ரிஜி வந்து இந்த ஐந்து விரல் க கருத்தை வந்து அவர் நிறைய இடத்துல சொல்லியிருக்காரு. அதை வந்து தமிழ்ல கோமதி நந்தகோபால் அவங்க மொழிபெயர்த்திருக்காங்க. அதுல அந்த புத்தகத்துல இருக்கிற ஞானத்தை தான் நாம இந்த பத்து நாளும் பார்த்துட்டு வர போறோம். அதுல முதல் ஆஹ் கிளாஸா முதல் செஷனா இன்னைக்கு இரண்டு ஐந்து விரல் கருத்துக்களை நாம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி பத்ரிஜி வந்து இந்த ஃபைவ் ஃபிங்கர் கான்செப்டை வந்து எதுக்காக சொன்னாரு, இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல்ல இந்த ஐந்து விரல் கருத்து அப்படின்றது வந்து ஈஸியா, அதாவது ரொம்ப பெரிய கான்செப்டா, ரொம்ப காம்ப்ளிகேட்டடா, ரொம்ப கஷ்டமா புரியாத இருக்கிற அத்தனை ஞானத்தையும் ஈஸியா அழகா அஞ்சு விரல்ல பத்ரிஜி அவர்கள் சொல்லிட்டாங்க. நாம எதுக்குன்னா நம்ம சிம்பிளா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். பெரிய பெரிய கான்செப்டா இருந்தாலும் அதை அவ்வளோ சிம்பிளா ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்து ஒரு எளிமையா ஈஸியா சொல்லிட்டாரு. அது மூலியமா நம்ம நிறைய ஞானத்தை நம்ம தெரிஞ்சுக்குவோம். அதுக்கு அடுத்ததா மிடில் பாத் அப்படின்னு சொல்லக்கூடிய மத்திய மார்க்கம். இந்த மத்திய மார்க்கத்தை நாம எல்லாரும் கடைபிடிக்கணும். மத்திய மார்க்கம்னா என்னன்னா அதுக்கும் டெபினேஷன் பத்ரிஜி அவர்கள் ஈஸியா சொல்லியிருக்காரு. என்னதான் நெய்தர் மோர் நார்லெஸ், எதுவா இருந்தாலும் அதிகமாகவும் இருக்கக்கூடாது, அதுக்காக குறைவாகவும் இருக்கக்கூடாது. அதை தான் ஈஸியா சிம்பிளா மிடில் பாத்தை நாம எல்லாரும் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத சொல்லியிருக்காரு. உம் அதாவது அதிகமாகவும் நாம செய்யக்கூடாது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பிடிக்குதுன்றதுக்காக நாம என்ன பண்ணுவோம், அதிகமா செய்ய ஆரம்பிச்சிருவோம். அதுவே நமக்கு பிடிக்கலன்னா அது செய்யணும்னாலுமே நம்ம செய்ய மாட்டோம். அதை வந்து ரொம்ப கம்மியா ரொம்ப அளவு குறைச்சு செய்ய ஆரம்பிச்சிருவோம். ஆனா அந்த மாதிரி இருக்கக்கூடாது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நாம வந்து அந்த மத்திய மார்க்கத்தை நாம ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத நாம ஞாபகம் வச்சுக்கணும். அந்த மத்திய மார்க்கத்தை எதுவா இருந்தாலும் மிடில் பாத்ல, கோல்டன் மிடில் பாத்ல நம்மளுடைய வாழ்க்கையை நடத்தணும் அப்படின்றதுக்காகவே இந்த ஐந்து விரல் கருத்தை நமக்கு ஈஸியா சிம்பிளா எந்த எப்படி சொன்னா நமக்கு புரியுமோ அந்த மாதிரி எக்ஸாம்பிளோட பத்ரிஜி அவர்கள் வலியுறுத்தியிருக்காங்க. உம் அடுத்தது வந்து இந்த இந்த மிடில் பாத் அப்படின்ற விஷயத்த வந்து நிறைய மகான்கள் வந்து நிறைய விதத்துல நமக்கு கொடுத்திருக்காங்க. அதே மாதிரிதான் உம் திருவள்ளுவர் வந்து ஒரு திருக்குறள் திருக்குறள்ல அழகா சொல்லியிருக்காரு. அது என்ன குறள் அப்படின்னா, அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உள போல இல்லாகி தோன்றி கெடும் தோன்றா கெடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுல என்ன அப்படின்னா, உம் நம்ம எதுவா இருந்தாலும் உம் அளவோட நம்ம நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு பிடிச்சிருந்தா அளவுக்கு அதிகமா செய்ய ஆரம்பிச்சிடும். அதுவே பிடிக்கல, அதான் அத்தியாவசியமான தேவைனாலும் நம்ம என்ன பண்றோம், ரொம்ப கம்மியா செய்ய ஆரம்பிச்சிடுறோம். ஆஹ் நம்ம நம்ம கிட்ட ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம கிட்ட காசு இருக்கு அப்படின்னா எவ்வளவு இருக்குது, எவ்வளவு தேவை, எது வந்து அத்தியாவசியம், எது வந்து அனாவசியம் நாம தெரிஞ்சுக்காத எல்லாத்தையும் தாம் தும் செலவு பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நமக்கு இருக்கிற மாதிரியே இருக்கும். நம்ம கிட்ட இவ்வளவு அமௌண்ட் மணி இருந்தது, ஆனா எப்படி திடீர்னு காணா போயிடுச்சு அப்படின்ற மாதிரி பாக்குறப்ப சுத்தமா அது இல்லாத போயிடும். அதே மாதிரிதான் எல்லா விஷயத்தையும், காசுல மட்டும் இல்ல, நாம வந்து தியானம் பண்ணி நம்ம எடுத்துக்கிற ஆற்றலா இருக்கட்டும், நாம யாருக்கு எந்த இடத்துல எவ்வளவு அளவா தியானம் சொல்லி தரணும் அப்படின்ற அந்த காமன் சென்ஸை நாம யூஸ் பண்ணணும். அதே மாதிரி நம்மளுடைய வார்த்தைகள்ல இதே மாதிரி நிறைய விஷயங்கள்ல நாம அளவா, அதாவது சீரா ஒரு அளவான ஒரு சமநிலையான ஒரு விஷயத்த நாம ஃபாலோ பண்ணணும். அது எதுவா இருந்தாலும் நம்மளுடைய வாழ்க்கையில இந்த மத்திய மார்க்கம் சொல்லக்கூடிய மிடில் பாத். அதனாலதான் பழமொழி கூட ஆஹ் நாம வந்து அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. எதுவா இருந்தாலும் அளவா, அமிர்தமா இருந்தாலும் அளவாதான் நாம் வந்து அதை எடுத்துக்கணும். அப்படி இல்லைன்னா அதுவே துன்பத்திற்கு காரணமா அமையும் அப்படின்றதையும் நாம ஞாபகம் வச்சுக்கணும். இந்த ஐந்து விரல் கருத்துக்கள்லையும் இதே இந்த மிடில் பாத்தை வலியுறுத்திருக்காங்க. நெய்தர் மோர், அதிகமாவும் இருக்கக்கூடாது, அதே மாதிரி குறைச்சலாவும் இருக்கக்கூடாது. நாம வந்து ஒரு சீரான அளவான ஒரு நிலையில நாம வாழ்க்கையை வாழணும். உம் அதுதான் இந்த மிடில் பாத் சொல்லக்கூடிய சத்தியம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃபைவ் ஃபிங்கர் கான்செப்ட், பத்ரிஜி அவர்களுடைய முதல் ஃபைவ் ஃபிங்கர் கான்செப்ட். அந்த ஃபைவ் ஃபிங்கர் முதல் ஃபைவ் ஃபிங்கர் கான்செப்ட் எதுல இருந்து பத்ரிஜி ஞானத்தை எடுத்திருக்காரு அப்படின்னா, பகவத்கீதையில யுக்தாகார விகாரா அப்படின்ற ஒரு ஸ்லோகம் வரும், அதுல இருந்து தான் எடுத்திருக்காரு. அந்த ஐந்து விரல் என்ன அப்படின்றத பாத்துக்கலாம். அதாவது முதல் விஷயமா உணவை சொல்லியிருக்காங்க, சீரான அளவான உணவு. சுண்டி விரல் வந்து சீரான அளவான உணவு. அடுத்ததா ஆனந்தம், மகிழ்ச்சி, அந்த என்ஜாய்மெண்ட் வந்து எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படின்றத அந்த மோத மோதிர விரலை வச்சு சொல்லியிருக்காங்க. அடுத்தது மிடில் ஃபிங்கர், அதுல என்னன்னா சொற்கள், நம்மளுடைய பேச்சு எப்படி இருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அடுத்ததா நாலாவதா தூக்கம், நம்மளுடைய தூக்கம் எப்படி இருக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. அடுத்தது ஐந்தாவதா தியானம். இந்த ஐந்தையும் தான் பகவத்கீதையில கிருஷ்ணர் அவர்கள் சு கூறிய இதை வந்து அந்த சத்தியத்தை பத்ரிஜி நமக்கு சொல்லியிருக்காரு. முதல் விஷயமா உணவு, அந்த உணவுக்கு உணவு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். உணவு அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம். ஆஹ் உணவு நமக்கு எப்படி இருக்கணும் அப்படின்னா அளவாதான் இருக்கணும். பசிச்சுதான் நாம சாப்பிடணும். பசிக்கல அப்படின்றதுக்காக ஆஹ் அதாவது பசி எடுத்தும் சாப்பிடாத இருக்கக்கூடாது, பசிக்காதவும் சாப்பிடக்கூடாது. அதுல நாம வந்து கரெக்டா ஆஹ் நமக்கு பசிச்சு சாப்பிடுறோமா, அதே மாதிரி எந்த அளவு சாப்பிடுறோம், அதே மாதிரி எந்த மாதிரியான உணவு சாப்பிடுறோம், சுத்தமான நல்ல ஆரோக்கியமான உணவு சாப்பிடுறோமா அப்படின்ட்டு இது எல்லா விஷயத்திலயும் நாம கவனமா இருக்கணும். அடுத்தது நமக்கு ஏத்த எந்த ஏத்த எந்த உணவு அப்படின்னா சைவம் மட்டும்தான். நமக்கு ஏத்த ரொம்ப சிறந்த உணவு சைவம் மட்டும்தான். சைவத்தை மட்டும்தான் நாம சாப்பிடணும். ஏன்னா நம்மளோட உடல் அமைப்புல இருந்து, பற்கள் அமைப்புல இருந்து குடல் அமைப்பு வரைக்கும் சைவத்தை மட்டும்தான் நம்மளால ஜீரணிக்கக்கூடிய உடல் அமைப்பு இருக்கு. அதே மாதிரி சைவத்தை சாப்பிட்றதுனாலதான் நம்ம தேவையில்லாத கர்மாக்கள்ல இருந்து ஆஹ் நாம வெளிவரதுக்கு உதவியா இருக்கும். ஆஹ் நம்மள மாதிரி தான் அனிமல்ஸும் நம்மள மாதிரியே தான் அவங்களுக்கும் ஃபேமிலி இருக்கு, அவங்களுக்கும் அவங்களுக்கான கடமைகள் இருக்கு அப்படின்றத நாம தெரிஞ்சுக்கணும். சைவம் தான் நமக்கு ஏத்த மிக சிறந்த உணவு. அதனால சைவத்தை மட்டும்தான் நம்ம உணவா எடுத்துக்கணும். இந்த உணவு அப்படின்ற விஷயத்துல சீரான ஒரு அளவான உணவா நாம எடுத்துக்கணும். ஆஹ் அதிகமாவும் எடுத்துக்க கூடாது, அதுக்காக குறைவாகவும் எடுத்துக்க கூடாது. உணவுன்ற விஷயத்துலயும் அந்த மிடில் பாத் அப்படின்னு சொல்லக்கூடிய சீரான ஒரு ப்ராப்பர் ப்ராப்பரான ஃபுட்டை நாம எடுத்துக்கணும். அதுதான் முதல் விஷயம். அடுத்ததா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா மகிழ்ச்சி. உம் நம்ம வந்து நிறைய நிறைய விதத்துல நம்ம சில பேர் வந்து வரையறது, டிராயிங் பண்றது அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கும். ஆஹ் நம்ம வந்து என்டர்டெயின்மெண்ட்காக நம்ம மூவி பார்ப்போம், படம் பார்ப்போம். அதே மாதிரி ஏதாவது ஒரு பார்க்கோ இல்ல ஏதாவது ஒரு டூர் அந்த மாதிரி போவோம். ஆனா அதுலயுமே எந்த அளவுக்கு இருக்கணும்னா நாம வந்து அளவாதான் நம்மளுடைய கொண்டாட்டமா இருந்தாலும் மகிழ்ச்சியா இருந்தாலும் இருக்கணும். நமக்கு வந்து நேரம் இருக்குது, பணம் இருக்குது அப்படின்றதுக்காக ஃபுல் டேவும் நம்ம வந்து ஒரே விஷயத்தையே திரும்ப திரும்ப பண்றதுனால அது வந்து ரொம்ப திகட்டி போயிடும். அது வந்து மிடில் பாத்தான அளவான ஒரு சீரான வாழ்க்கை முறைக்கு நமக்கு அஹ் கூட்டி போகாது. அதனால நாம எந்த ஒரு மகிழ்ச்சியா இருந்தாலும் எந்த ஒரு கொண்டாட்டமா இருந்தாலுமே அதை வந்து அளவா சீரா நம்ம வந்து செய்யணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப படம் பாக்குறது எல்லாருக்கும் பிடிக்கும். அதுக்காக இருபத்தி நாலு மணி நேரமும் படம் பார்க்க கூடாது. அதுக்காக படம் பார்க்கறதுனால மத்த வேலை கெடுதுன்னு பார்க்காதையும் இருக்கக்கூடாது. அதுலயுமே ஒரு அளவு இருக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு படம் அப்படின்ற மாதிரி பார்த்தோம் அப்படின்னா ஆஹ் நம்ம வந்து அதுல அதை வந்து ஈஸியா நல்லா ஹாப்பியா என்ஜாய் பண்ணவும் முடியும். அதனால நமக்கு டைம் இருக்குன்றதுனாலையும் அதே மாதிரி நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்றதுனாலையும் நாம அந்த மகிழ்ச்சி அப்படின்ற இதுலயே ஸ்டக்கா இருக்கக்கூடாது. நம்ம மனசு வந்து ஒரே விஷயத்துல ஸ்டக்கா இருக்கிறப்பதான் அந்த மிடில் பாத்ல இருந்து நம்ம டிவியேட் ஆகும். அதனால உணவு அப்படின்றதும் ரொம்ப முக்கியம். அடுத்ததா அடுத்ததா மகிழ்ச்சி அப்படின்னாலுமே நமக்கு வந்து எல்லாமே பிடிச்சிருக்கும், நிறைய விஷயம் என்ஜாய் பண்ணுவோம், நிறைய விஷயத்த நம்ம செய்வோம். அது வந்து நமக்கு ரொம்ப ஆனந்தத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கும். ஆனா அது மட்டும்தான் அப்படின்னு அதுலயே நாம வந்து ஸ்டிக்கானா இருக்கக்கூடாது. அதுக்காக தான் அதுலயுமே ஒரு மிடில் பாத் அப்படின்றத ஃபாலோ பண்ணணும். உம் அடுத்ததா ஸ்பீச், வார்த்தை. நம்மளுடைய சொற்கள் எப்படி இருக்கணும், இது வந்து ரொம்ப ரொம்ப கான்சியஸா நம்ம யூஸ் பண்ணணும். நம்மளுடைய வார்த்தை எப்படி இருக்கணும், நம்ம எந்த இடத்துல எவ்வளவு தேவையோ அவ்வளவுதான் பேசணும். நம்ம வார்த்தைகள் உள்ள நாம என்ன எடுத்துக்கிறோம் அப்படின்றதும் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நம்ம உள்ள வாயில இருந்து என்ன வார்த்தை வருது அப்படின்றதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்ப நாம வந்து கான்சியஸா எந்த இடத்துல பேசணும், எவ்வளவு அளவு பேசணும், இந்த கருத்து இவங்களுக்கு தேவையா, இந்த இடத்துல இந்த மாதிரியான சொற்கள் நாம உபயோகப்படுத்தலாமா அப்படின்றத வந்து நம்ம ரொம்ப கான்சியஸா நம்ம யோசிச்சு பேசணும். ஏன் அப்படின்னா நம்மளுடைய ஆற்றல் வந்து நாம தியானத்தின் மூலியமா சேகரிச்சுக்க ஆற்றல் வந்து எல்லாமே நம்ம சொற்கள் மூலியமா அது வந்து நம்ம லீக் ஆகி வேஸ்ட் ஆக விட்டுறக்கூடாது. இப்போ ஒரு ஒரு குடத்துல நாம தண்ணி புடிச்சு வைக்கிறோம். அந்த குடத்துல ஏதாவது ஒரு ஓட்டை இருந்தா அது எப்படி அந்த தண்ணி வந்து வேஸ்டா நமக்கு யூஸ் இல்லாத சமைக்கவும் இல்ல குடிக்கவோ எந்த விதமான ஒரு உபயோகமும் இல்லாத அந்த தண்ணி வந்து வேஸ்டா போகுது. அது வந்து எதுக்குமே உபயோகம் இல்லாத போகுது. அதே மாதிரிதான் நம்மளுடைய சொற்கள், நாம எந்த இடத்துல பேசணும், எப்படி பேசணும், இல்ல பேசணுமா இல்ல மௌனமா இருக்கணுமா அப்படின்ட்டு நாம கான்சியஸா திங்க் பண்ணிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் நாம பேசணும். அங்கேயுமே அந்த பேச்சு சொற்கள் அப்படின்ற இடத்துலயுமே ஒரு சீரான ஒரு நிலையை நாம ஃபாலோ பண்ணணும். அந்த மிடில் பாத், அந்த சீரான ஒரு பேச்சை வந்து நாம ஃபாலோ பண்ணணும். அடுத்ததா தூக்கம். நாம வந்து உம் அதிகமாவும் தூங்கிடக்கூடாது, கம்மியாவும் தூங்கக்கூடாது. இது தியானத்துக்கு வந்த வந்ததுக்கு அப்புறமா நிறைய பேர் வந்து தியானம் பண்ண பண்ண அவங்க என்ன ஆகும்னா ஆஹ் நிறைய ஆற்றல் நாம சேகரிச்சு வச்சுக்குவோம். அதனால கம்மியா தான் தூங்குவோம். ஆனா தியானத்துக்கு முன்னாடி வர வரைக்கும் கொஞ்சம் அதிகமான தூக்கம் இருக்கும். ஆனா தியானத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா நாம ரொம்ப அந்த காஸ்மிக் எனர்ஜியை நாம எடுத்துக்கிறோம். காஸ்மிக் எனர்ஜியை ரெண்டு விதத்துல நாம எடுத்துக்குவோம். நல்ல ஆழ்நிலை தூக்கத்திலயும் எடுத்துக்குவோம். அதே மாதிரி தியானத்தின் மூலியமா எண்ணமற்ற நிலைக்கு போயிட்டு அந்த காஸ்மிக் எனர்ஜியை நாம எடுத்துக்குவோம் நோ மைண்ட் ஸ்டேட்ல. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா உம் நமக்கு தியானத்துக்கு வந்த புதுசுல கொஞ்சம் அதிகமா தூங்கிட்டு இருப்போம். அதுக்கு முன்னாடியும் தியானத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியும் நாம வந்து ரொம்ப நேரம் தூங்கிட்டு இருப்போம். ஆனா தியானம் அப்படின்ற ஒரு விஷயத்த நாம எடுத்து சின்சியரா அதை வந்து செய்ய செய்ய என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுடைய தூக்கம் எல்லாமே குறைஞ்சிடும். அப்ப வந்து குறைவான நேரம் தான் நம்ம தூங்குவோம். அதுக்கு தூங்குறதுக்கு கொஞ்சம் குறைவா நேரம் எடுத்துட்டு பாக்கி இருக்கிற அதிகமா இருக்கிற நேரத்தை எல்லாம் நம்ம புத்தகம் படிக்கவும், அதே மாதிரி மத்தவங்களுடைய அனுபவம் கேட்கவும், அதே மாதிரி தியானத்துல ஈடுபடவும், இதுக்கு வந்து நாம அந்த டைமை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஆனா நம்மளை மீறி உடலை வருத்திக்கிட்டு இப்ப தூக்கம் வருது, எனக்கு தியானம் பண்ண வேணாம், தூங்கிட்டு அப்புறம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு என்னுடைய உள்ளுணர்வு சொல்லுதுன்னா நான் என்னுடைய உடலை வருத்திக்கிட்டு தியானம் பண்ணக்கூடாது. எனக்கு தூக்கம் வந்துச்சு அப்படின்னா தூங்கிட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு என் உடலுக்கான ரெஸ்ட்டை எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் தியானம் பண்ணணும். தேக தர்மம் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனாலதான் நம்ம உணவுமே தேகத்துக்கு என்ன தேவையோ, ஆஹ் நம்ம பட்னியாவும் இருக்கக்கூடாது, அதிகமாவும் சாப்பிடக்கூடாது. அதே மாதிரிதான் உறக்கமும். நாம வந்து உடலை வருத்திக்கிட்டு எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம செய்யக்கூடாது. தூங்கிட்டு ரிலாக்ஸ் ஆயிட்டு அதுக்கப்புறமா நம்ம தியானம் பண்ணணும். உம் அடுத்ததா ஐந்தாவது விஷயமா என்ன அப்படின்னா தியானம். சரியான சீரான தியானம் அப்படின்றது. ஆஹ் தியானம் அப்படின்றது நாம இப்ப செஞ்சுட்டு இருக்க இந்த ஆனாபானா சதி தியானம். அதாவது உள்ளிழுக்கும் மூச்சையும் வெளிவர மூச்சையும் நாம கவனிக்கிறோம். அதுதான் சரியான தியான முறை. இந்த தியானத்தை நாம செய்ய செய்ய, அதாவது கடைசியா ஐந்தாவதா சொன்ன அந்த தியானத்தை செய்ய செய்ய இது நாலு விஷயமுமே அலைன் ஆயிடும். தியானம் செய்ய செய்ய நமக்கு வந்து பசிச்சா மட்டும்தான் சாப்பிட தோணும். நமக்கு எந்த அளவுக்கு உழைப்புக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய அமைப்பே மாறிட்டு ஆஹ் உணவு கொஞ்சம் குறைச்சிக்குவோம். அதே மாதிரி சுத்த சாத்வீக சைவமான உணவை தான் நம்ம சாப்பிட ஆரம்பிப்போம். இப்ப எப்படி மெயின் சுவிட்சை போட்டோம் அப்படின்னா எல்லா ரூம்ல இருக்கிற லைட்டு, ஃபேனு, ஏசி எல்லாமே ஒர்க் ஆகுமோ அதே மாதிரிதான் இந்த ஐந்தாவது விஷயமா தியானம் நாம செய்ய செய்ய இந்த நாலு விஷயமும், அதாவது ஆஹ் முதல் சொன்ன அந்த உணவு, சரியான விதத்துல நாம உணவு உட்கொள்ள ஆரம்பிப்போம். அதே மாதிரி இரண்டாவது சொன்னதா ஆனந்தம், நம்ம சரியான விதத்துலதான் மகிழ்ச்சியை நாம எடுத்துக்குவோம். அதே மாதிரி ஆஹ் சொற்கள், நாம வந்து எந்த இடத்துல பேசணும், எந்த இடத்துல மௌனமா இருக்கணும், எந்த அளவு பேசணும் அப்படின்றது அது எல்லாமே அலைன் ஆக ஆரம்பிக்கும். அடுத்ததா தூக்கம். உம் தூக்கமுமே நாம எந்த அளவுக்கு நமக்கு தேவையோ அந்த அளவுக்கு நாம தூங்கிக்குவோம். நாம எதையும் நாளைக்கு அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு தள்ளி போடவும் வேணாம். அதுக்காக வைராகியமா இன்னைக்கே செஞ்சாகணும் அப்படின்ட்டும் இருக்கக்கூடாது. இந்த எல்லாத்தையும் நாம வந்து ஆஹ் ஒரு மிடில் பாத்ல நம்ம எல்லா விஷயத்தையும் ஃபாலோ பண்ணணும். உம் இந்த முதல் ஐந்து விரல் கருத்துக்கள்ல நாம தெரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னா, சீரான, அதாவது அளவான ப்ராப்பரான உணவு, அடுத்தது சீரான ப்ராப்பரான என்ஜாய்மெண்ட் ஆனந்தம், அடுத்தது வந்து சொற்கள், ஆஹ் ப்ராப்பரான சொற்கள், சீரான சொற்கள், அதே மாதிரி அடுத்தது சீரான தூக்கம், ஆஹ் ஐந்தாவதா ஆஹ் தியானம். இதுதான் முதல் ஆஹ் ஐந்து விரல் கருத்துக்களை பத்ரிஜி அவர்கள் கூறியிருக்காரு. அடுத்த ஐந்து விரல் கருத்து, அடுத்ததா பத்ரிஜி அவர்கள் ஐந்து விரல் கருத்துல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உம் ஆஹ் ஐந்து விஷயத்த நாம வந்து எடுத்து பாக்குறோம். ஃபர்ஸ்ட் விஷயம் உடல். அடுத்த ஐந்து விரல் கருத்துல உடல் ஃபர்ஸ்ட் சொல்லியிருக்காரு. அடுத்தது மனம், அடுத்தது புத்தி, அடுத்தது ஆன்மா, அடுத்தது வந்து பரமாத்மா. இந்த ஐந்து விரல் இந்த கருத்துக்களை தான் நம்ம பார்க்க போறோம். உடல், அதாவது இந்த பௌதீக உடல், இந்த உடலும் முக்கியம். இந்த உடலை வந்து ஒரு கருவியா நாம இந்த பூமிக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். எதுக்காக அப்படின்னா, நாம வந்து நிறைய பாடங்களை கத்துக்குவோம், நிறைய அனுபவங்களை அனுபவிச்சுட்டு ரொம்ப மகிழ்ச்சியா வாழ்க்கையே ஒரு கொண்டாட்டமா அனுபவிக்கிறதுக்காக தான் இந்த உடலை வந்து ஒரு கருவியா எடுத்துட்டு நம்ம பூமிக்கு வந்திருக்கோம். இந்த உடல் யாரால நமக்கு கொடுத்தது அப்படின்னா நம்மளுடைய பெற்றோர்களால. அப்ப நாம இந்த உடலுக்கு என்னென்ன செய்யணும், ப்ராப்பரா எல்லா விஷயத்தையும் நாம முன்னாடியே ஏற்கனவே பார்த்த மாதிரி தூக்கமா இருக்கட்டும், வாயிலிருந்து வர வார்த்தைகளா இருக்கட்டும், மகிழ்ச்சியா இருக்கட்டும், இது எல்லாமே நாம வந்து சரியான விதத்துல நாம செய்யணும். இந்த உடலுக்கு உண்டான தர்மத்தை நாம கண்டிப்பா செய்யணும். நாம என்ன பண்ணுவோம், ஒரு நேரம் வீடு கிளீன் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் ஒரு பத்து நாள் விட்டுருவோம். பத்து நாள் விட்டுட்டு பதினோராவது நாள் என்ன பண்ணுவோம், ஒரேடியா இருக்கிற எல்லாத்தையும் எடுத்து போட்டு ஃபுல் கிளீனிங், டீப் கிளீனிங் சொல்லிட்டு ஒரு ஒரேடியா ஸ்ட்ரெயின் பண்ணிப்போம். அப்ப என்ன ஆகும், நமக்கு வந்து பேக் பெயின் இருக்கும், இல்லாட்டி ரைட் ஹேண்ட்லேயே செய்யறதுனால இந்த ஷோல்டர் பெயின் இருக்கும். ஆனா அதெல்லாம் கன்சிடரே பண்ணாது, எனக்கு வேலை முடியணும், நான் வந்து வீடை கிளீன் பண்ணணும், நாளைக்கு வெளியில போகணும், அதனால நான் வீடை கிளீன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி செய்யறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, ஒரேடியா நம்ம நிறைய ரெஸ்ட்ல இருந்துட்டு திடீர்னு ஒரேடியா ஒர்க் கொடுத்ததுனால நம்மளுடைய அணுக்களே நம்ம கிட்ட கன்வே பண்ணும், ஆஹ் எனக்கு வலிக்குது, நீங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க அப்படின்ட்டு. ஆனா நாம கான்சியஸா இருக்கிறப்ப இது எல்லாமே புரிய ஆரம்பிக்கும். நம்ம கான்சியஸா இல்லாததுனால நம்ம வேலைதான் முக்கியம் அப்படின்ட்டு அதுல செய்ய ஆரம்பிச்சிருவோம். அந்த மாதிரி செய்யறது தவறு. அது வந்து தேக தர்மம் கிடையாது. இந்த உடலை நாம எடுக்கிறதுக்காக நம்ம நிறைய ஆஸ்ட்ரல் வேர்ல்ட்ல வந்து கியூல நின்னுட்டு இருப்போம். உடல் கிடைக்காத, எப்ப நமக்கு உடல் வேணும், எந்த நேரத்துல வேணும் அப்படின்றத வந்து நாம ரொம்ப அது ஒரு தவமா இருந்துதான் இந்த உடலை வந்து கேட்டுக்கிட்டு இங்க கடனா வாங்கிட்டு இந்த பூமிக்கு வந்திருக்கோம். அப்படி இருக்கிறப்ப நாம உடலை வந்து கரெக்டா யூஸ் பண்ணணும். அதையும் வந்து சீரான தேக தர்மமும் இம்பார்ட்டன்ட். அந்த உடல்ன்றது வந்து ரொம்ப முக்கியமான கருவி. அதுக்கும் நாம முக்கியத்துவம் கொடுத்து நாம வந்து உடலை பராமரிக்கணும். அடுத்ததா மனம். மனம் அப்படின்னா எண்ணங்களோட குவியல் தான் இந்த மனம். இந்த மனம் அப்படின்றதுதான் ரொம்ப மெயினான விஷயம். ஏன் அப்படின்னா ஆஹ் இப்ப நிறைய நம்மள சுத்தி நடக்கிற விஷயங்கள், நம்ம ஃபேமிலியில இருக்கிற விஷயங்கள், நம்ம சொசைட்டில இருக்கிற விஷயங்கள் எல்லாமே நம்ம மனசுல போய் எண்ணங்களா குவிய ஆரம்பிக்கும். இதுதான் உண்மை அப்படின்ற மாதிரி நாம எடுத்துக்குவோம். ஆஹ் இந்த மனம் அப்படின்றது எண்ணங்களால ஆஹ் எண்ணங்களால ஆக குவியல் தான் இந்த மனம். இப்ப ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து ஒரு முஸ்லீம் ஃபேமிலியில பிறந்திருக்கேன். ஆனா வந்து ரெண்டு மாசம் மூணு மாசம் இருக்கிறப்பவே என்னை வந்து ஒரு ஆஹ் கிறிஸ்டின் ஃபேமிலிக்கு என்னை தத்து கொடுத்துட்டாங்க அப்படின்னா நான் எந்த மாதிரியான சூழ்நிலையில வளர்றனோ, எந்த மாதிரியான கம்யூனிட்டியா இருக்கட்டும், ஃபேமிலியா இருக்கட்டும், ஒரு சொசைட்டியா இருக்கட்டும், எந்த மாதிரி அதுல வளர்றனோ அந்த வளர்றப்ப என்னுடைய எண்ணங்கள், சுத்தி இருக்கிறவங்க சொன்னது நீ பைபிள் படிக்கணும், இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொன்னது அந்த விஷயம்தான் உண்மை அப்படின்ற மாதிரி என்னுடைய மனசுல பதிவாயிடும். அப்ப மனம் அப்படின்றது வந்து சொசைட்டியால ஆஹ் நான் வந்து உருவாக்கி வச்சிருக்கேன். உடல்ன்றது வந்து பெற்றோர்களால ஆனது, பெற்றோர்கள் வந்து எனக்கு கொடுத்தாங்க. அதே மாதிரி இந்த மனம் அப்படின்றது வந்து சொசைட்டியால, சொசைட்டில நான் எந்த மாதிரியான சூழ்நிலையில வளரணும், என் என்னுடைய ஃபேமிலி எந்த மாதிரியான சூழ்நிலையோ அவங்க என்ன சொல்றாங்களோ அதே மாதிரி நான் ஃபாலோ பண்ண ஆரம்பிப்பேன். இதுவே ஒரு ஹிந்து ஃபேமிலியில என்னை வந்து தத்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா பகவத்கீதையை படிக்கணும், ராமாயணம் படிக்கணும், பூஜைகள் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான மனநிலை எனக்கு இருக்கும். அதுதான் அந்த மனம், எண்ணங்களான ஆன குவியல் தான் மனம். அடுத்தது வந்து புத்தி. புத்தி அப்படின்றது வந்து அஹ் நம்மளுடைய அனுபவங்கள் ஃபுல்லும் சேகரிச்சு வச்சிருக்க ஒரு இடம். அதாவது பாஸ்ட் லைஃப்ல நாம வந்து நிறைய பிறவிகள் எடுத்திருப்போம். அத்தனை பிறவிகள்லயும் ஆஹ் நாம வந்து ஆன்மா நம்ம நிறைய பிறவிகள் எடுத்திருப்போம். அதுல நாம சேகரிச்சு வச்ச அத்தனை ஞானமும் புத்தியில இருக்கும். அப்ப புத்தியை நாம கூர்மையா வச்சுக்கணும். அந்த புத்தின்றது வந்து அனுபவத்தால ஆனதுதான் அந்த புத்தி. அடுத்த இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் நம்ம பார்க்கலாம் அப்படின்னா, உம் இப்ப வந்து ஒரு சண்டே நம்ம வந்து வெளியில போகணும் அப்படின்னா, ஆஹ் இப்ப சண்டேனா மேக்சிமம் நிறைய பீப்புள் வந்து வீட்டுல ஆபீஸ் போயிட்டு வர்றதுனால ஃபுல்லும் six days five days work பண்றதுனால கண்டிப்பா ரெஸ்ட் எடுப்பாங்க அப்படின்றது நமக்கு தெரிஞ்சு, சரி வேற நாள் வச்சுட்டா ரொம்ப டிராபிக்கா இருக்கும், அதனால சண்டேவா நம்ம வந்து வெளியில போலாம் அப்படின்றது வந்து இது வந்து நம்ம ஏற்கனவே அனுபவம். ஏற்கனவே சண்டே அன்னைக்கு வெளியில போயிருப்போம், பார்த்தா ரோடு காலியா இருக்கும், அப்ப டிராபிக் கம்மியா இருக்கு, ஈஸியா நம்ம வந்து மாலுக்கு போயிட்டு வரலாம், ஈஸியா நம்ம வந்து பீச்சுக்கு போயிட்டு வந்துடலாம், டிராபிக் இருக்காது அப்படின்ற மாதிரி இது எல்லாமே அனுபவமா நம்ம சேகரிச்சு வச்சிருக்கோம். அந்த மாதிரிதான் நம்ம வந்து நிறைய ஜென்மங்களா சேர்த்து வச்சிருக்க அத்தனை அனுபவமுமே புத்தியில இருக்கும். அடுத்ததா ஆன்மா, நாலாவதா ஆன்மா. நாம எல்லாருமே ஆன்மாக்கள். நாம வந்து பரமாத்மால இருந்து வந்த ஆன்மாக்கள் தான் நாம எல்லாரும். ஆஹ் நம்மளை போலவே இப்ப நானும் ஆன்மா, என்ன போலவே எல்லாருமே ஆன்மாக்கள் அப்படின்ற அந்த சத்தியத்தை புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஆன்மாவுக்கு அளவு ஆஹ் அபண்டன்ஸான அளவு இல்லாத ஆற்றல் வந்து இருக்குது. ஆன்மா நினைச்சா என்ன வேணாலும் பண்ணும். நிறைய ஞானம், நாம நாம யாரு, நாம எதுக்காக இந்த பிறவி எடுத்திருக்கோம், நம்ம பர்பஸ் ஆஃப் லைஃப் என்ன, நாம என்ன செய்யணும், என்ன பாடத்தை கத்துக்கணும், அது எல்லாமே ஆன்மாவுல ரெஜிஸ்டர் ஆயிருக்கும். அது எல்லாமே ஆன்மால இருக்கும். நாம எப்படி அதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, நாம தியானம் பண்ணி நம்மளுடைய மனதை காம் பண்ணிட்டு மனதை வந்து தெளிவாக்கிட்டு மனம் என்ன எண்ணம் இல்லாத ஒரு மனநிலைக்கு போகிறப்ப ஆஹ் நாம வந்து அந்த காஸ்மிக் எனர்ஜியை நாம உள்வாங்கிக்குவோம். எண்ணங்கள் இல்லாத ஒரு நிலையில காஸ்மிக் எனர்ஜியை உள்வாங்கிக்கிறோம். அதன் மூலியமா நாம எது சத்தியம் அப்படின்றத நாம தெரிஞ்சுப்போம். அதுக்கு வந்து நாம தியானம் பண்ண பண்ணதான் இது எல்லாமே புரிய ஆரம்பிக்கும். அடுத்ததா பரமாத்மா, ஐந்தாவதா, அதாவது உடல், மனம், புத்தி, ஆன்மா, ஐந்தாவதா பரமாத்மா. இந்த பரமாத்மா அப்படின்னா யாருன்னா நம்ம ஸ்பிரிட், அதாவது இந்த உடலை கொடுத்தவங்க பேரண்ட்ஸ், நம்மளுடைய அம்மா அப்பாக்கள். அதே மாதிரிதான் ஆன்மா, நம்மளுடைய ஆன்மாவோட பேரண்ட்ஸ் யாரு அப்படின்னா பரமாத்மா. அதாவது நாம எல்லாரும் லோயர் செல்ஃப், ஓவர் செல்ஃப்னு சொல்றது வந்து பரமாத்மாவை சொல்லுவோம். பரமாத்மால இருந்து ஒரு துளி தான் நாம. அதாவது உம் இப்போ ஒரு தீ ஜுவாலை, பெரிய தீ ஜுவாலை இருக்குன்னா அதுல ஒரு துகள் தான் நாம எல்லாரும். ஒரே ஒரு துகளா தான் நாம இந்த பூமிக்கு வந்திருக்கோம். எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னா அனுபவத்தை சேகரிக்கிறதுக்கும், நாம நம்மளுடைய பாடங்களை பெண்டிங் வச்சிருக்க, அரியர் வச்சிருக்க அந்த ஹோம்ஒர்க்கை செஞ்சுட்டு நாம வந்து லைஃப நல்லா என்ஜாய் பண்ணிட்டு முன்னேற்றம் அடைஞ்சிட்டு நாம திரும்ப பரமாத்மா கூடவே போய் இணைஞ்சிடுவோம். அதுக்காக தான் நாம ஆன்மாவா பரமாத்மால இருந்து ஒரு அங்கமா, ஒரு துளியா, ஒரு துகளா வந்து ஆன்மாவா இந்த பூமியில இந்த உடலை எடுத்துக்கிட்டு ஆஹ் உடலை எடுத்துக்கிட்டு மனதோடையும் புத்தியோடையும் ஆன்மாவோடையும் செயல்படுறோம். இது எல்லாமே முடிச்சதுக்கு அப்புறமா நாம பரமாத்மா நிலைக்கு போயிடுவோம். அதே மாதிரிதான் இது எல்லாமே நமக்கு புரியணும் அப்படின்னா நாம தியானம் பண்ணணும். தியானம் பண்றப்ப என்ன ஆகும் அப்படின்னா, நாம உடல், உடலும் முக்கியம். உடல் வந்து ஒரு கருவி. உடல் மூலியமா நாம வந்து நம்மளுடைய பாடங்களை கத்துக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம் அப்படின்ற அந்த சத்தியம் புரியும். அதே மாதிரி மனம், நம்ம சொசைட்டில நிறைய விஷயம் சொல்லியிருப்பாங்க, இதை ஃபாலோ பண்ணணும் அதை ஃபாலோ பண்ணணும்ட்டு நிறைய எண்ணங்களால ஒரு குவியலை நாம வச்சிருப்போம். அதுவே ஒரு பிலீஃப் பேட்டர்னா மாறிடும். நாம தியானம் பண்றப்ப எது சத்தியமோ, எதை ஃபாலோ பண்ணணும், எதை வந்து விடணும் அப்படின்ற அந்த மத்திய மார்க்கம் நமக்கு புரிய ஆரம்பிக்கும். தியானம் பண்ண பண்ணதான் தேவையில்லாத எண்ணங்கள் எல்லாமே அந்த மனம்ன்ற அந்த குவியல்ல தேவையில்லாத எண்ணங்கள் எல்லாமே போய் நமக்கு என்ன தேவையோ, நம்மளுடைய சோல் பிளான் என்னவோ அது புரிய ஆரம்பிக்கும். அதே மாதிரி நம்ம புத்தியும் நல்ல கூர்மையா ஒரு ஷார்ப்பா நாம என்ன பண்ணணும், காமன் சென்ஸ் யூஸ் பண்ணி எந்த மாதிரி இடத்துல எந்த மாதிரி பேசணும், நம்மளுடைய வாழ்க்கை சூழ்நிலையை எப்படி கையாளணும் அப்படின்ற அத்தனை விஷயமே நம்ம புத்திக்கு தெரிஞ்சிடும். உம் அதுக்கப்புறமா நாம ஆன்மா அப்படின்றது நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். நாம பரமாத்மால இருந்து தான் வந்திருக்கோம். திரும்ப நம்மளுடைய கடமைகள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு திரும்ப பரமாத்மா கூட தான் போய் இணைய போறோம் அப்படின்ற இது எல்லா விஷயத்தையும் நாம தெரிஞ்சுக்குவோம். அதுக்கு நாம என்ன பண்ணணும் அப்படின்னா தியானம் பண்ணணும். இந்த தியானம் பண்ண பண்ண நிறைய விஷயங்கள் நமக்கு புரிய ஆரம்பிக்கும்.
அப்பதான் நாம வந்து எல்லா விஷயத்தையுமே ஒரு மிடில் பாத்தோட நாம வந்து கண்ணை மூடி கையை கோத்துட்டு உட்கார்ந்து மூச்சை கவனிக்கிறப்பதான் நமக்கு எண்ணங்கள்ல இருந்து நாம விடுபடுவோம். அதே மாதிரி உம் நாம புத்தியும் ஷார்பன் ஆகும். அதே மாதிரி நாம ஆன்மா, ஆஹ் நம் நம்மள மாதிரிதான் மத்தவங்களும் ஆன்மா, எல்லாரும் சமம் தான், யாரும் உயர்வும் கிடையாது யாரும் தாழ்வும் கிடையாது அப்படின்ற அந்த சத்தியம் புரிய ஆரம்பிக்கும். அதே மாதிரி பரமாத்மா கிட்ட இருந்துதான் நாம வந்திருக்கோம் அப்படின்ட்டு எல்லா விஷயத்தையும் நாம செய்ய ஆரம்பிப்போம். உம் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இரண்டாவது ஐந்து விரல் கருத்து. முதலாவது ஐந்து விரல் கருத்தா நாம என்ன பார்த்தோம்னா சரியான உணவு, அதே மாதிரி சரியான மகிழ்ச்சி, சீரான சரியான மகிழ்ச்சி, அடுத்தது வந்து சீரான வார்த்தைகள், பேச்சு, நம்மளுடைய பேச்சு எப்படி இருக்கணும் அப்படின்றது, அடுத்ததா சீரான தூக்கம், அடுத்தது தியானம். இந்த ஐந்து விஷயத்தையும் பார்த்தோம். அடுத்தது இரண்டாவது விரல் கருத்துக்களா உடல், மனம், புத்தி, ஆன்மா, பரமாத்மா, இந்த ஐந்து விரலையும் இந்த ஐந்து விரல் கருத்துக்களையும் நாம பார்த்தோம். அதே மாதிரி உம் நம்மளுடைய நாம தியானம் பண்ண பண்ண என்ன ஆகும் அப்படின்னா, அது வரைக்குமே உடல் சொல்றத மனம் கேட்டுட்டு இருக்கும். ஆஹ் அது அதுக்கப்புறம் என்ன ஆகும், தியானம் பண்ண பண்ண என்ன ஆகும் அப்படின்னா, மனம் வந்து நிறைய குவியல்கள்ல இருந்து அது வந்து கொஞ்சம் அமைதியாகி மனம் வந்து ஒரு கிளாரிட்டியான ஒரு நிலைக்கு போகும். அப்ப என்ன பண்ணும், உடல் வந்து மனம் சொல்றதை கேட்கும். அதே மாதிரி மனமானது புத்தி என்ன சொல்லுது அப்படின்ட்டு புத்தி கூட இணைந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா இந்த உடல், மனம், ஆஹ் புத்தி இது மூணுமே என்ன பண்ணும் அப்படின்னா, ஆன்மா, நாம எல்லாரும் ஆன்மாதான், ஆன்மாவுலதான் நம் நம்ம நமக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் இருக்கு, அவ்வளோ ஆற்றல் இருக்கு, நாம எல்லாருமே ஸ்பிரிச்சுவல் பீயிங் தான் அப்படின்ற அந்த சத்தியத்தை புரிஞ்சுக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா என்ன ஆகும் அப்படின்னா, இந்த நாளுமே ஒன்னா டிராவல் பண்ண ஆரம்பிக்கும். நம்மளோட உடல் என்ன சொல்லுதோ மனமும் அதை கேட்கும், மனம் என்ன சொல்லுதோ உடல் கேட்கும், புத்தியும் இணைந்து ஆன்மாவும் இணைந்து நம்மளுடைய ஆன்மா பா ஆன்மா சோல் பாத் படி நம்ம டிராவல் பண்ண ஆரம்பிப்போம். நம்மள உடலா இருந்தாலும் மனமா இருந்தாலும் புத்தியா இருந்தாலும் இது எல்லாமே ஆன்மா, இது எல்லாமே ஒன்றுக்கொன்று இணைந்து ஆஹ் ஒன்னா செயல்பட ஆரம்பிக்கும். இது எப்படின்னா, இப்போ ஒரு நாம வந்து நிறைய இசை கச்சேரிக்கு போயிருக்கோம். அப்படி ஒரு இசை கச்சேரிக்கு போறோம் அப்படின்னா உம் அங்க வந்து பாட்டு பாடுறவங்க பாடுவாங்க, ஒரு பக்கம் வந்து கிட்டார் வாசிக்கிறவங்க வாசிப்பாங்க, அந்த பாட்டு மெட்டுக்கு தகுந்த மாதிரி வாசிப்பாங்க. இன்னொரு பக்கம் வந்து ஆஹ் ஃப்ளூட் வாசிக்கிறவங்க, அதே மாதிரி கீபோர்ட் வாசிக்கிறவங்க எல்லாருமே இருந்தாலுமே அவங்க என்னன்னா அவங்க ரிஹர்சல் பார்த்துட்டு ஒன்னா அது அந்த வாய்ஸ்க்கு ஏத்த மாதிரி கரெக்டான மியூசிக்கை போட்டு அப்ப கேட்கறப்ப நம்ம காதுக்கு எந்த அளவுக்கு இனிமையா ஒரு கொண்டாட்டமா இருக்குது. அதுல வந்து ஒருத்தவங்க முன்னாடி பின்னாடின்னு இல்லாத எல்லாரும் அப்படியே ஈக்குவலா சமமா அவங்க வந்து ஆஹ் அந்த பாட்டு கேட்கவே மியூசிக்கோட அந்த பாட்டு கேட்கவே எவ்வளவு ஆனந்தமா இருக்கு. அதே மாதிரிதான் நாமளும் தியானம் பண்ண பண்ண நம்ம எல்லாமே நம்ம உடல், மனம், ஆன்மா, புத்தி இது எல்லாமே ஒன்னா டிராவல் பண்ணும். அதுல எந்த விதமான வேறுபாடும் இருக்காது. நம்மளுடைய லைஃப் வந்து ரொம்ப ஸ்மூத்தா போறத நம்மளால உணர முடியும். அதனால இந்த ஐந்து விரல் கருத்துக்கள் என்ன அப்படின்றத நாம தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய வாழ்க்கையிலையும் இதை ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண நம்மளுடைய வாழ்க்கையுமே ஒரு கொண்டாட்டமான வாழ்க்கையாயிடும். அஹ் இதைதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்க கூட இன்னைக்கு ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். இவ்வளவு நேரம் பொறுமையா கேட்ட எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thank you friends.